நாம் வேத பகுதியாக வாசிக்க கேட்டோம். இன்றைக்கு முதலாவது வசனத்தை நம்மிலே ஒருவர் வாசிக்கலாம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, எழும்பு எழும்பு சீயோனே. பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, கொஞ்சம் பக்கத்தில் தட்டுங்க, ஒன்றும் கூச்சப்படாதீங்க, தட்டுங்க, பக்கத்தில் தட்டி சொல்லுங்க, எழும்பு எழும்பு சீயோனே. அல்லேலூயா. மேலே இருக்கிறவங்க அல்லேலூயா. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட இந்த வேத பகுதியில் ரெண்டு விஷயத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது சீயோனை குறித்து சொல்லுகிறார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். நீ இதை செய்யும் பொழுது உன்னிடத்துல அசுத்தன் வருவதில்லை, விருத்த சேதனம் இல்லாதவன் வருவதில்லை என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு காரியத்தை இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார். ஒன்று சீயோன், இன்னொன்று பரிசுத்த நகரமாகிய எருசலேம். இதை குறித்து நாம் தியானிக்க வேண்டுமானால் நேரம் நமக்கு போதாது. இந்த வேளையில சுருக்கமாக ஒரு சில காரியங்களை, சில விஷயங்களை சொல்லிவிட்டு பிறகு விரிவாக நாம் வருகிற ஓய்வு நாள் ஆராதனையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். எழும்பு அப்படி என்றால் அமர்ந்திருக்கிற நிலையை விட்டு நீ எழும்ப வேண்டும் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கிறோம். அந்த எழும்புன்னு சொல்லும் பொழுது அங்கே சீயோனை குறித்து கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சீயோன் அப்படின்னு சொன்னா நம்ம வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படியா சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகத்தில் 87ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, யாக்கோபின் வாசல்களை விட சீயோனின் வாசலில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படின்னா யாக்கோபின் அனுபவம் அல்ல, சீயோனின் அனுபவத்திற்குள்ளே நாம் இருக்க வேண்டும். அந்த சீயோனை குறித்து தான் சொல்றார் கர்த்தர், அது மேல பிரியமா இருக்கிறார். அல்லேலூயா. அந்த எழும்பு எழும்பு சீயோனே.
எழும்பு எழும்பு சீயோனே, சீயோனின் வாசல்களிலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த சீயோனை குறித்து பார்க்கும் பொழுது தாவீதின் நாட்களிலே சீயோன் கோட்டை என்று அழைக்கப்படுவதை நாம் பார்க்கலாம். சீயோன் கோட்டையை தாவீது பிடித்தான், அது தாவீதின் நகரமாயிற்று என்று இந்த உலகத்திலே ஒரு சீயோன் கோட்டையை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற இந்த சீயோனானது இது ஆவிக்குரிய காரியத்தையும் அதே வேளையில உலக பிரகாரமாய் இருக்கிற உங்களையும் என்னையும் குறிக்கிறதாக இருக்கிறது. வேதத்திலே தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது சீயோனை குறித்து வேதத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? சங்கீதம் 2ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? பரிசுத்த பர்வதம் சீயோன். சீயோனை குறித்து பார்க்கும் பொழுது அது பரிசுத்த பர்வதம். நான் வாசித்த ஏசாயா 52 நான் வாசிக்கும் பொழுது முதல் வசனத்தில் பரிசுத்த எருசலேம் நகரம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே சீயோனை குறித்து நான் வாசிக்கும் பொழுது ஏசாயாவில் வெறும் சீயோன் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த சீயோனை குறித்த சங்கீத புஸ்தகத்தை நான் வாசிக்கும் பொழுது பரிசுத்த பர்வதமாகிய உயர்ந்த சிகரமான சீயோன், உயர்ந்த சிகரம். பர்வதம் என்று சொல்லும் பொழுது அது குன்றுகளையும் மலைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு உயர்வான ஸ்தலம்தான் பர்வதம். யாரும் சென்றடைய முடியாத ஒரு மேலான ஒரு லெவல் தான் பர்வதம். அந்த பர்வதம் இங்கே வசனம் சொல்லுகிறது, சீயோன் பர்வதம் அது பரிசுத்த பர்வதமாக இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சீயோனுடைய வாசல்களிலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். இந்த சீயோனை குறித்து சொல்லும்பொழுது இது பரிசுத்த பர்வதம், இது உயர்ந்த ஸ்தலத்தில் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 48:2 வாசிக்கும் பொழுது அது எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டைரக்ஷன் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கலாம். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் அது சர்வ பூமியின் மகிழ்ச்சியாகவும் ராஜாவுடைய நகரமாக, ராஜாவின் நகரமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயாவில் வாசிக்கும் பொழுது 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்?
இதோ, நான் கர்த்தர் என்னும் தோட்டத்துக்குள்ளேயும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களுக்காகவும் அர்ப்பணித்ததான.
சீயோன் பர்வதத்திலே வாசம் பண்ணுகிற கர்த்தர்.
சீயோனிலே கர்த்தர் அங்கே இருக்கிறார், அவர் அங்கே வாசம் பண்ணுகிறார் என்று நாம் பார்க்க முடியும். அப்போ இந்த சீயோன் பர்வதம் என்று அழைக்கப்படுகிறது யார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, யார் சீயோன் பர்வதமாக இருக்க முடியும் என்று சொன்னால், கர்த்தர் வாசம் பண்ணுகிற சீயோன் பர்வதமாய் இருக்க முடியும் என்று சொன்னால், சங்கீதம் 125ஆம் சங்கீதம் முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைநிற்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள்.
ஆமேன் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பினா போதும், நீ அவர் வாசம் பண்ணுகிற சீயோன் பர்வதமாக அசையாமல் இருப்பாய். ஹல்லேலூயா. இந்த புதிய ஆண்டில் கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் பர்வதத்திலே வாசம் பண்ணுகிறவர், வடதிசையில் உள்ள வடிப்பான சீயோன் பர்வதம், அது மகாராஜாவின் நகரம், அது உயர்ந்த வாசஸ்தலமாக இருக்கிறது. இப்படி சீயோன் பரிசுத்த பர்வதம் என்று அழைக்கப்படுகிற அந்த சீயோன் பர்வதமாக நீயும் நானும் மாற முடியும். எப்போ அப்படின்னா, அவரை நம்ம நம்பிக்கையோடு முழுமையாக இருக்கும்போது. இந்த புது ஆண்டில் நாம் ஒரு தீர்மானத்தோடு காணப்பட வேண்டும். நான் கர்த்தருடைய சீயோன் பர்வதமாக இருக்கணும். நான் அதற்கு என்ன செய்யணும்? உங்க மாத்திரம் நான் நம்பணும் ஆண்டவரே, உம்மை மாத்திரம் நான் நம்புகிறேன், வேறு எதையும் நான் நம்பலை. ஹல்லேலூயா. கர்த்தரை மாத்திரம் நான் நம்பிக்கையாய் உறுதியாய் பற்றி கொள்ளுகிறேன். அவரை உறுதியாய் பற்றி கொண்ட உத்தம இருதயத்தார் அவரை எப்பொழுதும் நம்பியிருக்கிறபடியினாலே அவர்களை பூரண சமாதானத்தோடு அவர் காத்துக்கொள்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப கர்த்தரை நம்புகிறவர்கள் தான் சீயோன் பர்வதமாக மாறுகிறார்கள். ஏசாயா 60வது அதிகாரம் 14ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்?
உன்னை ஒடுக்கிறவர்களின் பிள்ளைகளும் நீதியின் விழச்சொன்னது. உன்னை அசட்டை பண்ணுகிற யாவரும் உன் காலடியில் விழுந்து, உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் கூப்பிடுவார்கள்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அனுபவம் நமக்குள்ள வரணும். இந்த ஆண்டில் கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் வல்லமையை தரித்துக்கொள். வல்லமை என்று சொல்லும் பொழுது நாமெல்லாம் ஏதோ ஒரு பவர் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆங்கிலத்தில் வல்லமைக்கு பவர் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏதோ ஒரு பவர் அப்படின்னு. ஆனால் அந்த வல்லமை என்று சொல்லும் பொழுது அது ஒரு கிரியையை காண்பிக்கிறது. வல்லமை என்பது ஒரு செயலை விவரிக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வல்லமையானது ஒரு செயலை விவரிக்கிறது. பரிசுத்தாவின் வல்லமை நம்ம சொல்றோம். ஆனால் அந்த வல்லமையானது ஒரு செயலை காண்பிக்கிறதாக இருக்கிறது. என்றால் இன்றைக்கு மனுஷனுக்கென்று ஒரு வல்லமை இருக்கு, கடவுளுக்குன்னு ஒரு வல்லமை இருக்கு. அந்த வல்லமை செய்கையை குறிக்கிறதாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் கர்த்தருக்காக எதை செய்கிறோமோ அது வல்லமை என்று அழைக்கப்படுகிறது. நம்ம வேதத்தில் பார்க்கும் பொழுது அநேக வார்த்தைகள் இருக்கிறது.
அந்த வல்லமை குறித்து ஒரு வசனத்தை நான் சொல்லிட்டு பிறகு வரும் நாட்கள் நாம் விரிவாக நாம் தியானிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை குறித்து அங்கே சொல்லப்படும் பொழுது என்ன எழுதியிருக்கு பாருங்க.
ஆண்டவராகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம்
வல்லமை என்று சொல்லும் பொழுது ஒரு அபிஷேகத்தோட கூட வருது. அது அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. அந்த வல்லமை என்றது கிரியை செய்கிறது, அதே நேரத்தில் அது அபிஷேகத்தோட ஊற்றப்படுகிறது. இன்றைக்கு அந்த அபிஷேகம் எழும்பு பொழுது வசனம் என்ன சொல்லுது? எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். உட்கார்ந்திருந்தா அந்த வல்லமையின் அபிஷேகத்தை நீ நானும் பெற்றுக்கொள்ள முடியாது, ஆக்ட் பண்ண முடியாது, நாம் கிரியை நடப்பிக்க முடியாது. அதற்கு முன்னதாக நாம் எழும்ப வேண்டும். ரெண்டு முறை சொல்றார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. 52 2ஆம் வசனத்துல மறுபடியும் வாசிக்கிறேன், என்ன சொல்லியிருக்கு பாருங்க.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு.
தூசியை உதறி விட்டு எழுந்துரு, தூசியை உதறி விட்டு எழும்பு. நீ கிரியை செய்ய துவங்குகிற ஒரு நாட்கள், நீ கிரியை செய்யும்படியாக வல்லமையின் அபிஷேகம் உனக்காக கொடுக்கப்படுகிற நாட்கள். அந்த வல்லமை நீ தரித்து கொள்ள வேண்டும். அந்த வல்லமையின் அபிஷேகம் உனக்குள்ளே இறங்க வேண்டும், உன்னை மூட வேண்டும் என்று சொன்னால் நீ எழும்ப வேண்டும் முதலாவதாக. அல்லேலூயா. உன்னை மேலே இருக்கக்கூடிய தூசியை உதறிவிட்டு எழ வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஒரு குருடன், பர்திமேயு என்கிற குருடன் இயேசு போகிறான் கேள்விப்பட்ட உடனே அவன் என்ன பண்றான்? இயேசுவே எனக்கு இறங்குன்னு கூப்பிடுறான். அவங்க இருக்கிறவங்க எல்லாம் போ, சத்தம் போடாத, அமைதியாருன்றாங்க. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கூட ஜெபம், நாம் ஜெபிக்க துவங்கும் போது இப்படி தடை செய்கிற காரியங்கள் வரும். சிலர் அதனாலேயே இன்னமும் நம்ம ஜெபத்தின் அந்த லிஸ்ட் போட்டாச்சு, இன்னும் நம்ம அதில் பதிவு செய்யாமலேயே நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய டைரக்ஷனை உங்க பக்கமாக திருப்ப செய்கிறது தான் ஜெபம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அல்லேலூயா. ஏசப்பா போயிட்டாரு, கடந்து போயிட்டாரு. ஆனால் அவன் கூப்பிடுகிற அந்த சத்தம், அதை தடை செய்கிற ஒரு கூட்டம் இருக்கும். இன்னைக்கும் நீங்க ஜெபிக்க புதுசா ஜெபம் பண்ண வரீங்க குழுனா, இதெல்லாம் போய் ஜெபம் பண்றியா அப்படின்னு தடை செய்கிற ஒரு ஆள் இங்கேயே இருப்பான் உள்ள. ஆமென், அல்லேலூயா. அன்றைக்கு சீஷர்களை அதட்டினார்கள், சத்தம் போடாத, அமைதியாயிரு.
வேற யாரும் இல்லை, சீஷர்களே சத்தம் போடாதுன்னாங்க. அவன் முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். இயேசு என்ன பண்றாரு? உன்னை அழைக்கிறார் வாப்பான்னு சொன்ன பொழுது அவன் தன் மேல் சால்வையை உதறி தள்ளிட்டு ஏசப்பாட்ட போனான்னு இருக்கு. ஆமென், அல்லேலூயா. அவன் இது வரைக்கும் போத்திக்கிட்டு இருந்த அந்த சால்வையை அவன் என்ன பண்ணான்? தூக்கி எறிஞ்சிட்டான். இதை தான் ஆண்டவர் இங்கே சொல்றாரு, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அடுத்த வசனத்தில் சொல்றாரு, உன் மேல இருக்கக்கூடிய தூசியெல்லாம் என்ன பண்ண? உதறி தள்ளிட்டு எழும்பு. ஆமென், அல்லேலூயா. உதறி தள்ளிட்டு எழும்பு. உனக்கான ஒரு வல்லமை என்பது கிரியை. அந்த கிரியை வல்லமையின் அபிஷேகமாக உனக்கு இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கும்படியாக ஆயத்தமாய் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டது. அவர் அதை பெற்றுக்கொண்டவராக உலகம் எங்கும் அவர் திரிந்து, நாடு நாடாக திரிந்து அவர் ஊழியம் செய்தார். அங்கே நாம் வாசிக்கிறோம், பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கும்படியான ஒரு ஆக்ட், ஒரு கிரியை, அந்த அபிஷேகம் தான் வல்லமை. அல்லேலூயா. நம்ம பாட்டு பாடுறோம், வல்லமையின் ஆவியானவர் அப்படின்னு பாட்டு பாடுறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. செய்திக்குள்ளே போவதற்கு செய்தியை அடிப்படையாக கொண்ட ஒரு பாடல், ஒரு சரணங்கள் மாத்திரம் நான் பாடும்படியாக இருக்கிறேன். நமக்கு தெரியும் இந்த பாட்டு, புஸ்தகத்தில் இருக்கிற பாட்டு, 1807வது பாடல். இனிய புத்தாண்டு பிறந்தது. இனிய புத்தாண்டு பிறந்தது, மணவாட்டியே நீ எழும்பிடு.
மணவாட்டியே எழும்பிடு,
இனிய புத்தாண்டு பிறந்தது, மணவாட்டியே நீ எழும்பிடு.
புத்தாண்டு மணவாட்டி தலையாம் இயேசுவின் கீழ் சரீரமாய் சபையாய் எழும்புவோம்.
சரீரமாம் சபையாய் எழும்பிடுவோம்.
எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமை தரித்துக் கொள்.
எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமை தரித்து கொள்.
இவ்வாண்டு கர்த்தர் சபையை கூட்டுவார், தேவனின் ராஜ்யம் கட்டப்படும்.
தேவனின் ராஜ்யம் கட்டப்படும்.
எழும்பு
எழும்பு எழும்பு சீயோனே, எழும்பு எழும்பு சீயோனே, எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமை தரித்து கொள்.
எழும்பு எழும்பு
இவ்வாண்டு கர்த்தர் சபையை கட்டுவார், தேவனின் ராஜ்யம் கட்டப்படும்.
தேவனின் ராஜ்யம் கட்டப்படும்.
எழும்பு எழும்பு சீயோனே, எழும்பு எழும்பு சீயோனே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முழு பாட்டை பிறகு பாடுவோம், நமக்கு இப்பொழுது நேரம் இல்லை. ஓகே, இங்கே நாம் வாசிக்கிறோம், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். வல்லமை என்று சொல்லும் பொழுது நான் உங்களுக்கு சொன்னேன், அது ஒரு கிரியையாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு அது அபிஷேகமாக கொடுக்கப்பட்டது. அவர் கிரியை செய்து கொண்டே இருந்தார், விடுதலை செய்து கொண்டே வாழ்ந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வசனம் அதான் சொல்ல, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் தம்முடைய வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகத்தினாலும் அவர் என்ன பண்ணார்? அபிஷேகம் பண்ணி நிரப்பினாரு. கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். எங்க கர்த்தருடைய வல்லமையின் அபிஷேகம் இருக்கோ கர்த்தர் அங்கே இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அங்கே உடன் வருவார். அவர் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். திருத்துவத்தை குறித்து நான் புரிந்து கொண்ட காரியம், பிதா குமாரனை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். யெகோவா தேவன் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை இயேசு கிறிஸ்து. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் தான் வல்லமையாக இருக்கிறார், கிரியை செய்கிறவராக இருக்கிறார். அப்படின்னா பிதாவுடைய வாயிலிருந்து புறப்படுகிற இயேசுவின் வார்த்தை எதை சொல்லுகிறதோ அதை செயல்படுத்துகிற ஒரு சக்தி, ஒரு பவர் தான் பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த திரித்துவத்திலே செயல்படுகிற ஆவியானவர் அவர் அபிஷேகத்தின் வல்லமையினாலே கிரியை நடப்பிக்க முடியாது. உன்னை என்னை இந்த காலையிலே சொல்லுகிறார், முதலாவது நீ எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. நீ எழும்ப வேண்டும். எதை விட்டெல்லாம் எழும்பணும்னு நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே நாம் வாசிக்கிறோம், தூசி உதறிவிட்டு நீ எழும்பு. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, நம்ம வீட்டில் ஒரு பொருளை வச்சிருக்கிறோம். எப்போ அந்த பொருள் மேலே தூசி படியும் அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தால் தான் டஸ்ட்டு படியும். நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை துடைக்காமல் ரொம்ப நாள் இருந்தாலும் டஸ்ட்டு வரும். ஓடிக்கிட்டு இருக்க ஃபேனே எடுத்துங்களேன், ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. அல்லேலூயா. சத்தத்தை காணுமே. அல்லேலூயா. கேட்குதா? அல்லேலூயா. இல்லை அப்படியே ஆகாசத்தில் மிதக்கிற மாதிரி இருக்குமா? அல்லேலூயா. ஆமென். சொப்பனம் காண்ற போல உட்காந்துருக்கீங்களா என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, தூசியை உதறிட்டு எழும்பு அப்படின்னா, இன்றைக்கு நாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமையை பயன்படுத்தாம இருக்கிறதுனால டஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா வந்து படியும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க கடையை கூட எடுத்துங்களேன், நிறைய கடைகளை பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்கிற கடையில் என்ன இருக்குன்னா தூசி பட்டுக்கிட்டே இருக்கும், படிஞ்சிக்கிட்டே இருக்கும் எல்லா பொருள்லையுமே.
அதில் வேலை செய்கிறவங்களுக்கு என்ன வேலைன்னா அதை தொடச்சி தொடச்சி டெய்லி வைக்கணும், விற்கிற வரைக்கும். வித்துருச்சுன்னா அப்புறம் அவங்க பாடு, அது வரைக்கும் அதை தொடச்சி தொடச்சி வைக்கணும். அது ஒரு இடத்துல தானே இருக்குது, அது எங்கேயுமே போகலையே, எப்படி தூசி அது மேலே வந்து படியுது? இன்றைக்கு நாம் கர்த்தருக்காக ஒன்று செய்யாமல் நான் அமைதியாக தானே இருக்கா, ஆனால் எப்படி தூசி மாதிரி பிரச்சனைகள் நம்ம மேலே வந்து படியுது, நம்மளை மூடிக்கொண்டிருக்கிறது. செயல்படக்கூடாதபடி நம்மை மூடுகிற காரியங்கள் தான் தூசி. கர்த்தருக்காக ஒன்றை செயல்படக்கூடாதபடி நம்மளை மூடிக்கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் தான் தூசி. அந்த தூசியை நீ உதறிட்டு எழும்பணும். எழும்பும் பொழுது தான் எழும்பிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில மிருகங்கள்லாம் அந்த காக்காவை எடுத்துங்களா, தண்ணியில் அப்படி போயிட்டு ஒரு சிலுத்து செலுத்து அப்படி பண்ணும், அப்போ தான் எல்லாமே க்ளீன் ஆகும். ஆமென், அல்லேலூயா. அதே போல் நீங்கள் எழும்பி உங்களுடைய தூசியை உதறி தள்ளிட்டு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகத்தின் வல்லமையை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் ஆண்டவருக்காக எழும்பி செயல்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இங்கே நான் வாசிக்கிறோம், அது ஒரு கிரியை காட்டுகிறதா இருக்கிறது. வல்லமையை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேம். எருசலேமை குறித்து நமக்கு சில காரியங்கள் நமக்கு தெரியும். எருசலேமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அது மகாராஜாவின் நகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது ஒரு நாளில் இங்கே அரசாண்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்தில் எருசலேம் என்ற பெயரோடு இருக்குது. அது மாத்திரமல்ல, நம்ம தமிழ்நாட்டிலையும் எருசலேம் என்ற பெயரோடு சில நகர் இருக்குது, ஜெருசலேம் நகர்லாம் இருக்குது. இந்த வேதத்தில் உள்ள அந்த பெயரை வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற எருசலேமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பரம எருசலேம் ஒன்று இருக்குது, இந்த பூமிக்குரிய எருசலேம் இருக்குது. இன்னொரு ஆவிக்குரிய எருசலேம் என்ன அப்படின்னா, உங்களையும் என்னையும் ஆண்டவர் எருசலேம் என்று அழைக்கிறார். அந்த எருசலேமை குறித்து சொல்லும் பொழுது அங்கே ஒரு டைட்டில், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே. அப்போ அந்த நகரமாகிய எருசலேம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்றத அவர் சொல்றார். சொல்லிட்டு அவர் சொல்ற, உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள், உனக்கு அலங்கார வஸ்திரத்தை நீ என்ன பண்ண, உடுத்திக்கொள் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 56 5வது வசனத்தை வாசிங்க.
நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் பகைவர்களுக்கும் பாரதிகளுக்கும் உரிய இடத்தையும் நீதியையும் கண்ணையும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன்.
அழியாத நாமம்,
அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு.
அழியாத புதிய நாமம், அதுதான் பரிசுத்த நகரமாகிய எருசலேமே அப்படின்னு அழைக்கிறார். அழியாத ஒரு நாமத்தை ஆண்டவர் கொடுக்கிறார், ஒரு பேரை கொடுக்கிறார் மணவாட்டி ஆகிய திருச்சபைக்கு. மணவாட்டி ஆகிய திருச்சபை யார்? நீங்களும் நானும் தான். உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான ஒரு பெயர் தான் அழியாத ஒரு நாமம். வெளிப்படுத்தல் 2:11 வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டு ஒருவனும் அறிய மாட்டான், ஆனால் உனக்கு தெரியும், மற்ற ஒருவனும் அறியாத அங்கே சொல்றார் புதிய நாமம். வாசிக்கலாம் 2:11. வெளிப்படுத்துகிற விசேஷம், கடைசி புத்தகம். காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவன். அங்க என்ன சொல்றாரு? இரண்டாம் மரணத்தினாலே சேதப்படுவதில்லை. அடுத்து என்ன சொல்றாரு?
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கக்கடவன். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க
நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பேன்.
அவனுக்கு வெண்மையான துணிகளையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டிருக்கும் அதை பெறுகிறவனே அன்றி
அதை பெறுகிறவனே அன்றி
வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய
புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று எழுது. புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று எழுது. கவனமாக இருக்கணும். தூங்கிட்டு இருக்கும் பொழுது கவனம் போயிடுது. அதான் ஏதோ ஒரு வசனத்தை வாசிக்கணும் எடுத்து டப்புன்னு. அல்லேலூயா. தூங்குறவங்களாம் சத்தமா அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா அப்படின்னு சொல்லுது தான். இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, புதுசாக உனக்கு ஒரு பேரை கர்த்தர் கொடுக்குறேன்றாரு. அப்படி பக்கத்தில் இருக்கிற தட்டி சொல்லுங்க, தட்டுங்க. கொஞ்சம் அரை தூக்கத்தில் இருக்க ஆளையும் தட்டு தட்டி எழுப்பு, முதல்ல எழும்பட்டும். அல்லேலூயா. தட்டி சொல்லு, புதுசாக ஒரு பேரை உனக்கு தரேன்றாரு. அல்லேலூயா. புது நாமத்தை உனக்கு தரேன்றாரு. இன்னும் ஒரு வசனம் தான் வாசி நான் முடிச்சிட போகிறேன். அதே வெளிப்படுத்தல் இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அந்த பேர் என்னன்னு சொல்றாரு பாருங்க.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூங்க நான் நியமிதனாக்குவேன்.
ம்
அதனருகே அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை.
ம்
தேவனுடைய நாமத்தையும் என் தேவனாகிய பரலோகத்தில் வேண்டி வருகிற புதிய எருசலேமாகிய தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும்.
புதிய எருசலேமின் நகரத்தின் நாமத்தையும் நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவரானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா அல்லேலூயா. நல்லா முடிக்க போறேன். சத்தமா சொல்லுவாங்க பாரு, ஜோரா கை தட்டுங்கன்னு. அதே போல நல்ல நல்ல சத்தமா அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய நாமத்தை தரேன்றார். அப்படியே பைபிளை மூடிட்டு எழும்பி நிற்கலாம். இன்னைக்கு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு பைபிள்.